தன்னானே நானே நானே தன்ன நானே நானண்ணா தன்னானே நானே நானே தன்னானே நானே நானே தன்ன நானண்ணா தன்னானே நானே நானே தன்ன நானண்ணா தன்னானே நானே நானே. மலையாண்டி வருத்த காடு ஏன் கோட்டை மலை கருப்பையா மணவாரி சோழ காடு தங்கம் விளையும் நாடு மணிவாசகா எங்க ஊரு சோழ நாடு மணிவாசகா எங்க ஊரு சோழ நாடு. மலைக்குமா லிங்கமா மணி தங்கமே மாமதுர சொக்கலிங்கம் கோயில் அன்னமே மாமதுர சொக்கலிங்கம். தானாய் விளைந்த லிங்கம் மணி தங்கமே தனி கோடி ராமலிங்கம் கோயில் அன்னமே தனி கோடி ராமலிங்கம். வெள்ளி விளக்கெரியும் மணி தங்கமே வெங்கலங்களோ சாயிடும் கோயில் அன்னமே வெங்கலங்களோ சாயிடும். தங்க விளக்கெரியும் மணி தங்கமே சண்முகனார் கோயிலில் கோயில் அன்னமே சண்முகனார் கோயிலில். இடி இடிக்க மழை பொழிய இருகரையும் பெருகி வர பெருகி வர பெருகி வர பெருகி வர பக்கத்திலே பெண்கள் வந்து நீராட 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 நீராடி துயிலுடுத்தி நீல வண்ண பட்டுடுத்தி நீல வண்ண பட்டுடுத்தி நீல வண்ண பட்டுடுத்தி சம்பாவித போட்டு இடதுபுறம் வள்ளி ராஜா சரியான நாத்தை நட்டு வந்தாள் தெய்வானை. உழுது தோடு கலைக்கு ஒன்றிரண்டா நாத்தெடுத்து பழுது படாமல் இங்கு பக்குவமாய் நட்டு வர பக்குவமாய் நட்டு வர பக்குவமாய் நட்டு வர. சாலையில சாலையில ஒன்ன கண்ட ஏ கண்ணம்மா சந்தனங்கள் வீச கண்டே கண்ணையா. வீதியில ஒன்ன கண்ட ஏன் கண்ணம்மா மிளகமனம் தோணலையே ஏன் கண்ணையா.
உன் மனசும் என் மனசும் ஏன் கண்ணம்மா, ஒரு மனசாதான் இருந்தா ஏன் கண்ணையா. விராலி மலை கோபுரத்தை விரலாலே ஏந்திடலாம் ஏன் கண்ணம்மா ஏன் கண்ணையா, ஏன் கண்ணம்மா ஏன் கண்ணையா. கண்ணம்மா கண்ணையா, கண்ணம்மா கண்ணையா. ஆத்துக்குள்ள பரண கட்டி காவலுக்கு நான் இருக்க ரோட்டு வழி போக போறேன். ஏ மச்சானே யோசனை தான் என்ன சொல்லு, ஏ மச்சானே யோசனை தான் என்ன சொல்லு. பரனுக்கு மேலிருந்து பறவைகளை ஓட்டும் பெண்ணே, பறவைகளை ஓட்டும் பெண்ணே, பக்கா விட்டு பார்வையிலே அடி தங்கமே பறிகொடுத்த என் மனச, அடி தங்கமே பறிகொடுத்த என் மனச.